பிரிவு அப்படின்றத விஷயத்தை வச்சு seenu ramasamy எழுதுனது. பிரிவு உனக்கு வெறும் சம்பவம், எனக்கு கூட இருந்து விழுந்த பரிதவிப்பு, உனக்கு பின்னிய வலையில் செத்த ஒரு பூச்சி, எனக்கு என் பூத உடலை தூக்கி திரியும் ஒரு அவஸ்தை.
I think once we get into any relationship, like a true relationship for a very long time, ஒரு ஸ்டக் ஆனதுக்கு அப்புறம் I think எந்த பிரிவா இருந்தாலும், அவங்க வந்து எவ்வளோக்கு உன்னை உண்மையா நேசிச்சாலும்
ம். ம். ம்.
இல்லைனாலும், நம்மளோட நேசிப்பு வந்து ரொம்ப ட்ரூவா இருக்கும்போது this heart feeling is always there and I always long for that kind of love.
ம்.
So let's see, சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு லவ்வும் வரட்டும்.
ம்.
ஆனா லவ் ஃபெயிலியர் வரணுமா தெரியல.
ம்.
பட் இருந்தாலும் அந்த ஒரு லவ் ஃபீலிங் வர அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான லவ் வந்தா பெட்டரா இருக்கும்.
<laughs> ஓகே.
So, அப்படி இருக்கும்போது அதுல ஒரு சாங் வந்து பாத்தீங்கன்னா போகாதேல வந்து அந்த பாட்டுல கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து
கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து
கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி.
போகாதே.
போகாதே.
அடேங்கப்பா. ஸோ நிறைய உவமைகள் எவ்வளோ பேர் எது எழுதினாலும் I particularly C நிறைய பேர் இந்த ஒரு லைனை சொல்லி மென்ஷன் பண்ணி நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமா.
நடைபாதை விளக்கா காதல் விடிந்தவுடன் அணைப்பதற்கு.
தாஜ்மஹாலை உவமைப்படுத்தி பேசி நிறைய இது சொல்லுவாங்க. ஆனா ஒரு பிரிவுக்கு இதை தாண்டி யாரால எழுத முடியும்னு தெரியல. So this is one of the best.
ஆமா.
நெருப்பாலும் முடியாதம்மா நினைவுகளை அழிப்பதற்கு.